அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான ஒரு குட் நியூஸ் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலாண்டு விடுமுறை நாட்களில் வந்து சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றிய முழுமையான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்களிலுமே சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. எந்த வகுப்புகளுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இது வந்து எல்லா பள்ளிகளிலுமே, அதாவது எல்லா தனியார் பள்ளிகளும் நடத்தப்படுது அப்படின்னே சொல்லலாம். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சில அரசு பள்ளிகளிலும் நடத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலுமே வந்துகிட்டு இருந்தது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய பெற்றோர்கள் அப்புறமா ஆசிரியர்கள் இவங்க எல்லாமே புகார்கள் கொடுக்க தொடங்கினாங்க. இந்த ஒரு புகாரை அடுத்து தான் விடுமுறை நாட்களில், அதாவது வருகின்ற காலாண்டு விடுமுறை 9 நாட்கள் இருக்குது. இந்த நாட்களில் தான் பார்த்திங்கன்னா சில அரசாங்க விடுமுறைகளுமே வருது. அதை கருத்தில் கொண்டு இந்த விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளனர். அதையும் மீறி சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை முழுமையாக தெரிந்து கொள்ள நம்ம வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு முன்னால் இந்த ஹாலிடேஸில் ஸ்பெஷல் கிளாஸ் நடத்தக்கூடாது அப்படின்றதில் யாரெல்லாம் ஹாப்பியாக இருக்கீங்களோ அவங்களாம் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹாப்பியான நியூஸை உங்கள் உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.